Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ திடீர்னு பிரான் பிரேக்கரும் செத் ரோலின்ஸும் சேர்ந்து ஒரு புது கூட்டணியாக உருவாகிக்கிறாங்க. ஏன் உருவானோ, காரணம் என்ன மற்றும் இதுக்கப்புறமா என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் wrestling king தமிழுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கரிசனை காட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவலுக்கு நம்ம சேனல் போக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ரொம்ப விலை மதிப்பற்றது. ஸோ அது காசை விட. ஸோ அதுக்கப்புறமா இப்போ பால் ஹேமனை பொறுத்த வரைக்கும் அவருடைய காய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஆஃப் the காய்ஸில் கிறிஸ்டில் ஆக்சல், சிசாரோவை தவிர்த்து மற்ற எல்லாருமே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணவங்க தான். ஸோ அந்த அளவுக்கு பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபேக் விட்டோமோ, சரி அவரை தவிர்த்து மற்ற எல்லாருமே ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவங்க தான். அதுலேயும் ப்ராக் லெஸ்னர், ரோமன் ரெயின்ஸ், சிஎம் பாங்கெல்லாம், அண்டர்டேக்கர்லாம் ஒரு படிக்க மேலே போய் இருந்தவங்க. இப்போது ரசல்மேனியாவில் சண்டை வர காரணமே ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பாங்குக்கும் பால் ஹேமன் தான். பால் ஹேமன் உனக்கா எனக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொட்டி மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தனால தான் அந்த நேரத்தில் செத் ரோலின்ஸ் இவங்க ரெண்டு பேரை விட கம்பேர் பண்ணும்போது நான் வந்து பெட்டரான ஆள், ஏன் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சண்டை போட ஆரம்பிச்சாரு. ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது செத் ரோலின்ஸ் பால் ஹேமனு தெரிஞ்சிருக்காரு. ஸோ செத் ரோலின்ஸ் பக்கம் சேர்ந்துட்டாரு. ஆக்சுவலி நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஸ்டோரியில் அடுத்தடுத்து எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்களை கொண்டு வராங்க. First of all Seth Rollins வந்து ஆல்மோஸ்ட் டாப்பில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் தான். ரோமன் ரெயின்ஸ், சிஎம் பாங்க் இவங்கள மாதிரியே இவரும் ஒரு டாப் ஒன்றில் இருக்கிறவர் தான். ஆனால் இப்போ அவருக்கு ஸ்டோரி வந்து அவ்வளோ இல்லை. ஏன்னா பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே தலைவன் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் ஒரு ஹீல் கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஹீல் கேரக்டர்லையும் பயங்கரமான ஒரு கேரக்டர் பண்ணோம். ஆக்சுவலி ஒரு WrestleMania வரைக்கும் ஃபேஸ் தான், இப்போ ஒரு ஹீல் கேரக்டர். ஸோ அதுலேயும் எல்லாரும் பேசுகிற மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பால் ஹேமன் கூட சேர்ந்து இணைஞ்சிருக்காரு. ஆக்சுவலி அதுவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லியான ஒரு விஷயமா தான் ஆயிருக்குது. ஏன்னா ரசல்மினியாவில் அவர் வந்து ஆக்சுவலி எப்படி சொல்ல, செத் ரோலின்ஸோட ரியாக்ஷனுங்க எதுவுமே தெரியாதது போல் தான் தான் அடி வாங்க போகிறோம் போல் நிற்பாரு பாருங்களேன். அது உண்மையிலே ஹட்ஸ் ஆஃப். அதை பயன்படுத்திக்கிட்டு தான் வின் பண்ணார். ஸோ பால் ஹேமன் இவங்க ரெண்டு பேருமே பெட்டராக பண்ணிட்டு, ஆக்சுவலி அவர் எப்படி இருந்தாருன்னா சிஎம் பங்கு வந்து தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ரோமன் ரெயின்ஸ் என்னோட சாமி அப்படின்னு இருந்தார். சாமியையும் சரி பெஸ்ட்டு ஃப்ரெண்டையும் சரி உதறிட்டு இன்னொரு ஆசாமி கூட போனதெல்லாம் உண்மையிலேயே ஷாக்கிங்கான விஷயந்தான். சரி இந்த ஸ்டோரி லைனை இதுக்கப்புறம் விட்டுருவாங்க, ஏன்னா ரோமனுக்கும் சிஎம் பங்க் செத் ரோலின்ஸ் ஸ்டோரி போயிருச்சு அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலி உங்க ரசல்மினியால தான் இந்த ஸ்டோரியவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதுக்கப்புறம் தான் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. Actually Seth Rollins and Paul Heyman இவங்க காம்பினேஷன் தேவை இல்லை. ஏன்னா செத் ரோலின்ஸ் நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் பவரில் இருக்கவர். பட் ஆனால் மற்ற ரசலருக்கு தேவை. பால் ஹேமன் வந்து இந்த ஸ்டோரியை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்காக வடிவமைச்சிருக்காரு போல இருக்குது. அதுதான் பிரான் பிரேக்கர். ஆக்சுவலி இப்போது செத் ரோலின்ஸ் வந்து பால் ஹேமன் கூட சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. ஸோ இப்போ சொல்ல நார்மலாக செத் ரோலின்ஸ் மோதுறதுக்கும் இப்போ பால் ஹேமன் கூட வந்ததுக்கு அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் சாம்பியன்ஷிப் ஆகும்போது வர அடுத்த ஒன் இயர் இவர் வச்சு ஓட்டிடலாங்க. செத் ரோலின்ஸ் பால் ஹேமன் வச்சு எப்படி ரோமன் ரெயின்ஸ் பால் ஹேமன் வச்சு அஞ்சு வருஷம் ஓட்டணும், இவரை வச்சு அஞ்சு வருஷம் ஓட்டிடலாம், தரமான ஆள்.
அதே மாதிரி இன்னொருத்தரையும் paul haymen தேர்ந்தெடுத்துட்டாரு, அதுதான் பிரான் பிரேக்கர். ஆக்சுவலி என்எக்ஸ்டிலேயே சில நாட்கள் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை பார்த்து அவங்க கூட ரொம்பவே பிடிச்சவர். அண்ட் ஸ்காட் ஸ்டன்னருடைய பிள்ளை தான் பிரான் பிரேக்கர். எப்படியாவது இவனை பெரிய லெவலில் ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் தான் இருக்கிற கோட்டையில் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா பெரிய சூப்பர் ஸ்டாராக காட்டாரு. ஆக்சுவலி பிரான் பிரேக்கர் இருக்கிறாரே, அவர் ஒரு தில்லாலங்கடியான ஆளுங்க. எப்படி சொல்ல, அந்த மாதிரி ஒருத்தன் இல்லவே இல்லை. நீங்கள் சொன்னால் கோச்சுக்கிங்க, அந்த ஆளோட ஸ்பியரு ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் இதுக்கு முன்னாடி போட்ட எல்லாரோட ஸ்பியரையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு. நான் அவருக்கு ஒரு பேர் வச்சுருப்பேன், புல்லட் ஸ்பியர்னு. கார்லிட்டோக்கா ஒரு ஸ்பியரை போடுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? புல்லட் இல்லை, அதை விட பயங்கரமாக இருக்கும். அந்த மனுஷனுக்கு இன்ஜுரியாக ஆகுது போல இருக்குதுங்க, அப்படி அடிக்கிறாரு. அந்த மனுஷனுக்கு வயசெல்லாம் ஏன் வயசு தான், என்ன பாருங்க தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு குண்டு குண்டு அந்த ஆள் எப்படி இருக்காரு. ஸோ அதான் பிரான் பிரேக்கர். இந்த வயசில் எப்படிப்பட்ட ஒரு பொசிஷனுக்கு போயிருக்காரு பாருங்களேன். அண்ட் பிரான் பிரேக்கர் எல்லாருமே ஃபியூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன் சொல்லிட்டு இருக்கோம். அது குந்தர் கதை மாதிரியோ அல்லது ஜே ஊசோ கதை மாதிரியோ போயிடக்கூடாது, டாப் பொண்ணாக இருந்து போகணும். இவரோட பேரை எல்லாருமே பேசணும். அதுக்காக இப்போ செத் ரோலின்ஸ் கூட சேர்ந்துருக்காரு. இந்த கூட்டணியை பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி தோணுது? செத் ரோலின்ஸ் பிரான் பிரேக்கர், அடட்ட வேற லெவலில் இருக்குதே. அதாவது ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸ்க்கு சேர்ற மாதிரி தான் அந்த பிரான் பிரேக்கரும் செத் ரோலின்ஸும் சேர்றது. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. ஆக்சுவலி இதில் பிரான் பிரேக்கர் மிகப்பெரிய பயனடைய போகிறாரு. ஏன்னா செத் ரோலின்ஸ் கூட எப்படியும் ஒரு நாள் விட்டுட்டு போயிடுவார். அப்படி போனதுக்கப்புறமா ஃபியூச்சர் டபிள்யூபிள்யூ தூக்கி சுமக்கிறதுக்கு ஒரு ஆள் டபிள்யூபிள்யூ கிடச்சிருச்சு, அதுதான் பிரான் பிரேக்கர். அவருக்கு இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது. இன்னும் ஒரு இருபது வருஷம் கூட அவர் ரஸ்லிங் பண்ணலாம். ராண்டி ஆர்டன் ஜான்சனா மாதிரி ஒரு டாப் ஒன் லெவலாகவும் ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் வரலாம். அண்ட் ரோமன் ரெயின்ஸுக்கு அவர் அட்டாக் பண்ணும்போது ஒரு ஸ்பியர் போட்டிருப்பாரு. அட்ட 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 அட்டா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், புல்லட் ட்ரெயின் தாங்க. ரோமன் ரெயின்ஸ் இங்கே நிற்காரு, அப்படியே ஒரு சுற்றி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பியர் போட்டிருப்பார்ல, வேற லெவல். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பியரே ரோமன் ரெயின்ஸுக்கு ஆட்டம் கட்டார். ரோமனை பாருங்க, அப்படி தலையில் போயிட்டார் விழுந்து, பங்கம். ஆக்சுவலி இந்த ஃபினிஷர்லாம் விட கார்லிட்டோக்கு ஒன்று போட்டிருப்பாரு, அதெல்லாம் பங்கமாக இருந்திருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇ வந்து இதுக்கப்புறமா ஒரு சில ஸ்டோரி லைன்ஸை கொண்டு போகலாம். சம்மர் ஸ்லாம் WrestleMania வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரோமன் ரெயின்ஸ் கண்டினியூவாக வருவாரா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் பிரான் பிரேக்கர் செத் ரோலின்ஸ் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுனால இப்போ இன்னும் ஒருத்தர் வந்து ஒன்று சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸ். எலியும் புலையும் ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே சண்டையிட்டு பிரிஞ்சதுக்கு காரணம் paul haymen. paul haymen யார் பக்கம் போக போகிறா, உனக்கா எனக்கான்னு சொல்லிட்டு ரொட்டி கடையில் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டதுனால தான் ரெண்டு பேரும் வேண்டாம், அதை தூக்கிட்டு போ பால் சி அவர் வந்து சிஎம் பங்கும் வேண்டாம் ரோமன் ரெயின்ஸும் வேண்டாம்னு சொல்லிட்டு செத் ரோலின்ஸ் பக்கம் போயிட்டார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு எதிரினா paul haymen. And paul haymen கூட இருக்கிற செத் ரோலின்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காமனான எதிரி ஆயிட்டாங்க. அண்ட் பிரான் பிரேக்கர் இவங்க ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர் கூட மோத முடியாது. பட் ஆனால் C M Punk and Roman Reigns ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து டேக் டீமாக இணைந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க கூட மேட்ச் விளாடலாம். நம்ம இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் மேட்ச் இருக்குன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து டேக் டீம் மேட்ச் விளையாடுவாங்கன்னு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது இப்போ தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியல மகளே. பட் ஆனால் டேக் டீமாக இணைய வாய்ப்பு இருக்குது. Seth Rollins and Bron Breakker எதிர்கொள்ளதுக்காக இணைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், செத் ரோலன்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பீக் லெவலுக்கு போயிட்டாருங்க. அவ்வளோதான், இந்த மனுஷனெல்லாம் அசைக்க முடியாது. ஆல்ரெடி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தானே வச்சுட்டு இருக்கும்போதே பிடபிள்யூஐயோடைய டாப் ஒன் ரேங்கில் இருந்தார். நான் அடித்து சொல்கிறேன், அடுத்த வருஷம் செத் ரோலன்ஸ் தாங்க நம்பர் ஒன்று. அந்த ஆள் எப்படி சொல்ல, ஹெவி வெயிட் ஆக்சுவலி செத் ரோலன்ஸ் கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பு இருந்தது. அண்ட் அந்த மனுஷனுடைய டிஃபெண்டிங் டைட்டில் ரேஜின் எல்லா ஸ்டோரியெல்லாம் நல்லா கொண்டு போனார். இப்போ எப்படி இருக்குது? ஒன்றும் இல்லை. இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் டாமினிக்கிட்ட இருக்கும்போது கூட நல்லா தான் இருக்குது. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அண்ட் அப்படிப்பட்ட செத் ரோலன்ஸ் இப்படி ஒரு நியூ கேரக்டர் உருவாக்கியிருக்காருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ட் இப்போ paul haymen வந்து ரெண்டு காயை உருவாக்கியிருக்காரு. ஒரு பக்கம் பிரான் பிரேக்கர், இன்னொரு பக்கம் செத் ரோலன்ஸ். இதுக்கு ஏதாவது ஒரு பேர் வைப்பாரா, பிளட் லைன் மாதிரியோ அல்லது இதுக்கு முன்னாடி ஒரு உருவாக்கினார டீம், அதே மாதிரி இந்த டீமுக்கும் ஏதாவது பேர் வைப்பாரான்னு கேட்டிங்கன்னா மேபி சான்ஸ் இருக்குது. அண்ட் ரோமன் ரெயின்ஸ் அவர் சிஎம் பாங்கோட ஹெல்ப்பை தான் கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை, வேறு யாரோட ஹெல்ப்பும் கேட்கலாம். அண்ட் இதுக்கப்புறமா அனல் பறக்க போதுங்க ஸ்டோரி. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் இதுக்கப்புறமா ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னராக பார்க்கலாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிளை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். போன வருஷம் கோடி ரோட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி WrestleMania சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா வாவ் சூப்பர் நைஸ் அப்படின்னு சொன்னவங்க அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா கோடி ரோட்ஸ் போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சாம்பியன்ஷிப் ஸ்டோரியிலே அந்த அளவுக்கு நல்லா இல்லை. பட் ஆனால் WrestleManiaல போர் அடித்ததுக்கு அப்புறமா கூட செத் ரோலன்ஸ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டராக அடுத்து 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 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு paul haymen வச்சு கொண்டு போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இதை ஹெட்ஸ் ஆஃப் பாராட்டி ஆகணும். ஒரு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா ஒரு மனுஷனால் கொண்டு போக முடியாத ஸ்டோரி லைனை இவர் நல்லா கொண்டு போகிறாரு. அதுக்குன்னு கோடி ரோட்ஸ் வருஷம் முழுக்க ஸ்டோரி லைனை மொக்க பண்ணி கொண்டு போகலன்னு சொல்லலை. அவருக்கு கெவின் ஓவன்ஸ் கூட கொண்டு போன ஸ்டோரியெல்லாம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது மட்டும்தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.